கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாலை வேளையில கூட இந்த டிசம்பர் மாதத்தில், இந்த கிறிஸ்மஸ் மாதத்தில் உலகமே இதை பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிறிஸ்மஸ் மாதத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதத்தில் இந்த சபையார் முன்னாடி, பாஸ்டர்ஸ் முன்னாடி, சிஸ்டர்ஸ் முன்னாடி அநேக பெற்றோர்கள் வந்திருக்கிறீங்க, அநேக புதிய முகங்கள் வந்திருக்கீங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர்கள் எல்லோரையும் இந்த பட்டிமன்றத்தின் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஸ்தோத்திரத்துடன் கூடிய வணக்கங்களை இந்த மாலை வேளையில தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே ரெண்டு குழுக்கள் நம்மளோட ஞாயிறு பள்ளி மாணவர்கள் முத்துக்கள் போல அமர்ந்திருக்காங்க. ரெண்டு குழுக்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு குழுக்களும் இந்த விவாதிக்க வந்திருக்காங்க நம் முன்னாடி. நம்மளோட பிள்ளைகள் தான் எல்லாமே. அவர்கள் என்ன ஒரு என்ன தலைப்புகளோடு பேச வந்திருக்காங்கன்னு யாராவது கெஸ் பண்ண முடியுமா? நம்மளோட பிள்ளைங்கள் தான். என்ன தலைப்பில் பேச வந்திருக்காங்கன்னு யாராவது கெஸ் பண்ண முடியுமா? யாராவது விருப்பம் இருந்தால் தெரிவிக்கலாம். உங்களையும் என்னையும் இந்த சபையையும் உயர்த்தின நம்ம பார்க்காத நம்ம பார்த்து கொண்டு இருக்கிற பாஸ்டர் ஜெயக்குமார் அவர்களால் பிள்ளைகள் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் விசுவாசமா ஜெபமா அப்படின்ற இரு பெரிய தலைப்புகளுடன் இங்கே விவாதிக்க வந்திருக்காங்க. அந்த ரெண்டு குழுக்களோட பிள்ளைகளையும் நான் இப்போ அறிமுகப்படுத்துகிறேன். விசுவாசமா என்ற தலைப்பில் நம்மக்கிட்ட நான்சி வந்திருக்காங்க. அவங்க இளநிலை இரண்டாம் ஆண்டு படிக்கிறாங்க. நம்மளோட சண்டே கிளாஸ் பிள்ளை அவங்க. கரங்களை தட்டு உற்சாகப்படுத்துவோம். நம்மளோட பிள்ளைகள் விசுவாசத்தை பற்றி பேச வந்திருக்காங்க. நம்மளோட மத்தியில் ரொம்ப உற்சாகத்தோடு அமர்ந்திருக்காங்க, ரொம்ப துரு துருன்னு. அடுத்தது நம்மளோட மத்தியில் பிரீத்தி, ஒன்பதாம் வகுப்பு ஞாயிறு பள்ளியில் படிக்கிறாங்க. நல்லா படிப்பாங்க. கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்ம மத்தியில் ஜான்சன், இவங்க ஆசிரியராக இருக்காங்க. ஞாயிறு பள்ளியில் ஆசிரியராக இருக்காங்க. ரொம்ப ஒரு சுறுசுறுப்பாக, ரொம்ப துரு துருன்னு, ரொம்ப நம்மளோட சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் முதுகெலும்பு மாதிரி உதவிகள்லாம் நல்லா செய்வாங்க. கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாம். இந்த மூன்று பிள்ளைகளும் நம்மளோட சண்டே கிளாஸ் பிள்ளைகள் தான். இவங்க வந்து விசுவாசமா என்ற தலைப்பில் இப்போ பேசுவாங்க அவங்க முன்னாடி. அடுத்ததாக இவங்களோட எதிரணியா நம்மளிடத்துல வந்திருக்காங்க ஜெபமா அப்படின்றது பேசுறதுக்கு. இவங்க வந்து பிளஸி கிறிஸ்டினா, ஏழாம் வகுப்பு. அதுக்கு இவங்களோட இவங்களுக்கு சப்போர்ட்டாக ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க வந்து சிக்ஸ்த்து சண்டே கிளாஸில் நாலாம் வகுப்பு தான். ரொம்ப சின்ன பொண்ணு, ரொம்ப ஆர்வமாக இந்த விவாதிக்க இந்த விவாத மேடைக்கு வந்திருக்காங்க. கரங்களை தட்டு கரங்களை தட்டி உற்சாகப்பட்டதில்ல. அடுத்ததாக ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பிரீத்தி வந்திருக்காங்க. நம்ம கிட்ட பிரியா வந்து நல்லா படிப்பாங்க. ஞாயிறு பள்ளியில் நல்லா உற்சாகமாக நல்லா ஜபத்தோடு படித்து நிறைய ரேங்க் ஹோல்டராக இருந்திருக்காங்க. இந்த இப்போ இந்த வேலையில் இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பெருமைப்படுகிறேன். இப்போ ப முதலாவதாக நான்சி அழைக்கிறேன். விசுவாசமா என்ற தலைப்பில் அந்த விவாத மேடையில் இந்த தலைப்பை பற்றி விவாதிக்க தலைவியாக அழைக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை தொடங்கியவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய எனக்கு இந்த வாய்ப்பளித்த என் தேவாதி தேவனுக்கு முதலாவது என்னுடைய கோடி ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் வெற்றி பெற விசுவாசம்தான் முக்கியம் என்று தீர்ப்பளிக்க ரெடியாக இருக்கும் எங்கள் ஐயா பிரதர்ஸ் அவர்களுக்கும் எங்கள் நடுவர் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மின்மினி பூச்சியை போல பிரகாசித்திருக்கும் என்னுடைய சபை விசுவாசிகளுக்கு என்னுடைய ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கசாப் கடையில் தலை கொடுக்கும் மாடு போல உட்கார்ந்திருக்கும் எனது எதிராளி அணி சகோதரிகளுக்கும் வெற்றியை காணப்போகிறோம் என்று விசுவாசத்தோடு இருக்கும் எனது அணி சகோதரி அவர்களுக்கு என்னுடைய ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இன்றைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா விசுவாசம் தான் முக்கியம். இதை நம்ம வேதாகமம் ஆரம்பத்துல இருந்தே பார்க்கலாம். ஆபிரகாம் ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன். அந்த பெயர் அவருக்கு சும்மா ஒண்ணு கொடுக்கலங்க. ஆபிரகாம் எழுபத்தைந்து வயசுல ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். வானத்தின் நட்சத்திரங்களை பார்க்கிலும் கடற்கரை மணலை பார்க்கிலும் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆண்டவர் வாக்குத்தத்தை பெரு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினானா அதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார் என்ற விசுவாசம் வந்து ஆபிரகாமுக்குள்ள இருந்துச்சு. என்ன நடுவர்களே, சரிதானே? அந்த அந்த விசுவாசம் இருந்துச்சு. ஆனா வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து முட்டி போட்டு ஜெபம் பண்ணியோ கதறியோ அவர் அழுவல. ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினா அதை கண்டிப்பா நிறைவேற்றுவார் என்ற விசுவாசத்தினால்தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் நம்மளுக்கு ஆபிரகாம் ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன். என்ன சரிதானே நடுவர் அவர்களே?
சரி.
அடுத்தது எடுத்துக்கோங்க, இரண்டாவது தாவீது. தாவீது நம் சின்ன வயசுல இருக்கும் போது ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். அவர் எதிர்க்க பெரிய யுத்த வீரன் கோலியாத் வந்து நிற்கும் போது அவர் போயிட்டு சவுல் கிட்ட சொல்றாரு, இது மாதிரி வந்து கோலியாத் வந்து இஸ்ரவேலரை பரியாசம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது சவுல் வந்து நம்ம எதிராளி அணி சகோதரிகளை போல போய் பயந்து ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஆனா தாவீது விசுவாசம் என்னும் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு கோலியாத் எதிர்க்க போய் நின்னாரு. அப்போ இரு கோலியாத், ஒரு அஞ்சு நிமிஷம் நான் போய் ஜெபம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாருன்னா கோலியாத் கையில இருக்க பட்டயத்தை வச்சு இஸ்ரேல் ஜனங்களையும் தாவீதையும் சங்காரம் பண்ணியிருப்பாரு. ஆனா தாவீது அங்க பண்ணாம விவேகமாகவும் விசுவாசத்தோடும் விசுவாச என்ன பட்டயத்தால ஜெயிச்சார். அந்த அந்த விசுவாசம் தான் அவரை ராஜாவா உயர்த்துச்சு. சரிங்க, இதெல்லாம் பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஏசப்பா ஏசப்பா முப்பத்தி மூன்றரை வருஷம் அந்த பூமியில வாழ்ந்தாருங்க. எவ்வளோ அற்புதங்கள், எவ்வளோ நன்மைகள் செஞ்சாருங்க. ஆனா நான் எடுத்துக்கோங்க, நம்ம பர்த்திமேயு வந்து ஆண்டவர் இடத்துல வரும்போது தாவீதின் குமாரனே எனக்கு இருங்க, தாவீதின் குமாரனே எனக்கு இருங்கன்னு சொல்லும் போது சீஷர்களா அவனா அதட்டினாங்க, அமைதியெல்லாம் இருன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து அவர் இன்னும் உரக்க சத்தமா தாவீதின் குமாரனே எனக்கு இருங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இருங்கன்னு சத்தமா கூப்பிட்டார். ஏன் அவருக்குள்ள இந்த விசுவாசம், என் தேவனுக்கு இடத்துல போனா கண்டிப்பா என் தேவன் சுகம் கொடுப்பாருன்ற விசுவாசம் இருந்ததால் தான் அவர் அங்க போயிட்டு இன்னும் உரக்க சத்தமா கூப்பிட்டாரு. அப்ப ஏசப்பா போயிட்டு அவர்கிட்ட என்ன கேட்டாரு? என்னை விசுவாசிக்கிறாயா, என் அற்புதத்தின் மேல் விசுவாசம் இருக்குதான்னு கேட்டார். அப்ப ஆண்டவருக்கே அங்க தெரிஞ்சிருக்கு, விசுவாசம் இருந்தாதான் அங்க அற்புதம் நடக்கும், அங்க வந்து வல்லமை புறப்படும் என்று தெரிஞ்சிருக்கு. அப்புறம் எடுத்துக்கோங்க, நம்ம வேதாகமத்தில் ஆவின் கனி எத்தனை நடுவர் அவர்களே? ஆவின் வரங்கள் எத்தனை நடுவர்கள்? இதுல எங்கேயாவது ஜெபம் ஜெபம்னு படிச்சிருக்கீங்களா? ஆனா விசுவாசம் படிச்சிருப்பீங்களே. அப்ப ஆவின் கனிலையும் சரி ஆவின் வரங்களும் சரி விசுவாச குறிப்பு குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்போ வேதாகமத்திலே விசுவாசம் பெரிசு, வாழ்க்கையில் வெற்றி பெற விசுவாசம் பெரிசு என்று காண்கிறோம். அடுத்தது எடுத்துக்கோங்க, நம்முடைய வேதாகமத்துல நானூத்தி ஐம்பத்தி எட்டு தடவை விசுவாசத்தை குறித்தோ அதோட போதனைகளை குறித்தோ சொல்லியிருக்கு. ஆனா ஜெபத்தை குறித்து நூத்தி முப்பதுக்கு குறைவா தான் சொல்லியிருக்குது. இதுல எண்ணிக்கையில எது பெருசு நடுவர் அவர்களே?
விசுவாசம்.
நானூத்தி ஐம்பத்தி எட்டு தான் பெருசு. அதோட விசுவாசமும் விசுவாசத்தினுடைய போதனைகளும் தான் பெருசு. இதுல இருந்தே தெரிஞ்சுங்க, வேதாகமத்திலே நம்மளுக்கு சொல்லிச்சுங்க விசுவாசம் இருந்தாதான் உலகத்தை ஜெயிக்க முடியும்னு. சரிங்க, இதெல்லாம் வேதாகமத்துல. நம்ம நடைமுறையில இன்னைக்கு இன்னைக்கு யாரெல்லாம் மெசேஜ் கவனிச்சிங்க? ஐயா ரெண்டு தடவை மென்ஷன் பண்ணாரு, விசுவாசம் தான் விசுவாசம் தான் சொல்லி. நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கோங்க, அவர் பிரசங்கத்துல எத்தனையோ தடவை சொல்லியிருக்காரு விசுவாசத்தினால் கட்டப்பட்ட ஊழியம். விசுவாசத்துல தானே நம்ம இவ்வளோ பெரிய ஆலயத்துல உட்காந்துருக்கோம். இன்னும் விசுவாசத்தினால அடுத்த மாசம் செங்கல்பட்டுல டெடிகேஷன் கூட பண்ணலாம். ஒரு விசுவாசம் பெருசுல. ஏன்னா விசுவாசத்தினால உலகத்தை ஜெயிக்கலாங்க. விசுவாசம் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முக்கியமானதுன்னு சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விசுவாசம் என்ற தலைப்பில் பற்றி பேசின நான்சி தலைவி அவர்களுக்கு வந்து என்ன விளக்கியிருக்காங்கன்னா, ஆபிரகாம் முதல் இப்போ உள்ள நம்மளோட அப்போஸ்தலராகிய ஜெயக்குமார் ஐயா அவர்களும் அவங்க சொல்லியிருக்காங்க விசுவாசம் தான். இப்போ எதிரணியான பிளஸி கிருஷ்ணா பேச வராங்க ஜெபமே அப்படின்றத தலைப்பை பற்றி.
அன்பிற்குரிய ஐயா அவர்களுக்கும் சபையோர் அனைவருக்கும் சூரியனை போல பிரகாசிக்கும் என் நடுவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நிதான நாமத்தினாலே ஸ்தோத்திரங்களை எடுத்துக்கொள்கிறேன். நடுவர்களே, எதிரில இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பை கூட சரியா படிக்கலன்னு நினைக்கிற நடுவர்களே, வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் கடைபிடிப்பதுதான் ஜெபம்தான் நடுவர்களே. உதாரணமாக ஏதோ ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்ளுங்க, ஏ சண்டே கிளாஸ் ஆனிவர்சரியை எடுத்துக்கொள்ளுங்க. ஸ்டார்டிங்ல பாஸ்டரோ சிஸ்டரோ என்ன பண்ணுவாங்க நடுவர்களே?
ப்ரேயர் பண்ணுவாங்க.
பிரேயர் தான் பண்ணுவாங்க நண்பர்களே. விசுவாசத்தோட சும்மா உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஏன் உங்க வாழ்க்கையே எடுத்துக்கொள்ளுங்க. அதிகாலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க நடுவர்களே?
ப்ரேயர் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம்.
பிரேயர் தானே பண்ணுவீங்க நடுவர்களே. விசுவாசத்தோட சும்மா உட்கார்ந்து இருக்க மாட்டீங்க. இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஏன் நம்ம சபையோர் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும், காலையில எந்திரிச்சு நம்ம ஜெபம் தான் பண்ணணும் அப்படின்னு. இதனாலதான் வாழ்க்கையில் அடித்தளமே ஜெபம் தான். அதனாலதான் வாழ்க்கைக்கு வெற்றி வெற்றிக்குள்ளாக கொண்டு போவது ஜெபம் தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு நண்பர்களே. இது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நம் சபையோர் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு பில்டிங் இருக்குடா, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா எதிர்ந்த சகோதரி சொல்றத பார்த்தா பேஸ்மெண்ட் ஆகிய ஜெபமே ஸ்ட்ராங்கா வேணாமா, ஆனா பில்டிங் மட்டும் ஸ்ட்ராங்கா வேணுமா? இது எப்படி நண்பர்களே? பில்டிங் இடிச்சுதான் விழும். நம்மளுடைய பாஸ்டர் பாஸ்டருடைய பேஸ்மெண்ட் ஆகிய ஜெபம் ஸ்ட்ராங்கா இருந்தனாலதான் இந்த பில்டிங்கும் இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருக்கு, ஸ்பீடாகவும் கட்டுமானம் பண்ண நண்பர்களே. இது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், சபையோர் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அதை விடுங்க, எந்த ஒரு காரியத்தையும் முழுமையா தெரிஞ்சுட்டு பேசாம இங்க வந்து பேசுறாங்க நண்பர்களே. ஆபிரகாமை பத்தி, ஆபிரகாம் ஒரு தடவை கூட ஜெபம் பண்ணிருக்க மாட்டாரா? ஜெபம் பண்ணாதனாலதான், விசுவாசத்தோடு இருந்ததுனாலதான் நன்மையை பெற்றுக்கொண்டார் சொல்றாங்க நண்பர்களே. நீங்க என்ன சொல்றீங்க?
அவங்க வந்து விசுவாசத்தை ஜெபம் பண்ணல ஆபிரகாம்னு சொல்லலை. அவங்க சொன்னது வந்து அவங்க ஆபிரகாமோட குமாரனை பெறுவான்னு சொல்லிட்டு ஏஞ்சல்ஸ் வந்து சொன்னப்ப, அதாவது தேவதூதர்கள் வந்து சொன்னாங்க இல்லையா, கமிட் பண்ணாங்க அவர்கிட்ட, அவர்கிட்ட வாக்கு கொடுத்தாங்க. அந்த வாக்கு வந்து அதை வச்சு அவர் வந்து ஜெபம் பண்ணல, விசுவாசத்தினால தான் அந்த குமாரன் பெற்றான்றது அவங்க வாதிச்சிருக்காங்க. உங்களோட வா வாதத்தை நீங்க விளக்குங்க சபையார் முன்னாடி.
சோதோம் கொமோரா அழியும் பொழுது ஆபிரகாம் லோத்துவிற்காக மன்றாடினாலதான் லோத்து விடுவிக்கப்பட்டார் நண்பர்களே. சும்மா வீட்டுல விசுவாசம் விசுவாசம் எங்க எதிரிட சகோதரி மாதிரி உட்கார்ந்துட்டு தான் ஒன்றும் நடக்காது நண்பர்களே. அவர் அந்த அழிவுல அழிஞ்சுதான் போயிருக்கணும் நண்பர்களே. ஏனென்றால் வாழ்க்கையில் வெற்றிக்குள்ளாக கொண்டு போவது ஜெபம் தான் நண்பர்களே. இதிலிருந்தே தெரியுது. இறுதியாக நாம் தானியேலை எடுத்துப்போம். தானியேல் என்ன பண்ணாங்க? சிறை கைதியா சிறை கைதியா பாபிலோனுக்கு போகும்போது அந்தி சந்தி மாலை மூன்று வேளை ஜெபம் தான் பண்றாங்க. விசுவாசத்தோட சும்மா உட்கார்ந்து நண்பர்களே. இதனாலதான் யூனிக்கா இருந்து யூனிவர்ஸ் கலக்கிறதுக்கு காரணமே இதுதான் நண்பர்களே. இது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், சபையோர் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னொரு காரியமும் சொன்னாங்க, அதாவது ஆவியின் கனியும் சரி ஆவியின் வரங்களையும் சரி ரெண்டுத்துலயும் விசுவாசம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சபையோரே நீங்களும் கேளுங்க, நீங்களும் பதில் சொல்லலாம். எதிரணி சகோதரியே நடுவர் முக்கியமாக நீங்களும் பதில் சொல்லலாம். இது ரெண்டுத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு நாம என்ன பண்ணணும் நடுவர்களே?
விசுவாசத்தோடு கூடிய ஜெபம்.
ஜெபம் பண்ணணும் நண்பர்களே. ஜெபம் பண்ணாதான் விசுவாசத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. இது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம பாஸ்டர் ஐயாவுக்கும் தெரிஞ்சிருக்கும் நண்பர்களே. இதை தெரியாம வந்து பேசுறாங்க நண்பர்களே. இறுதியாக நம் ரோல் மாடலா இருக்கிற இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளலாம். நாற்பது நாள் உபவாசத்துக்கு பிறகுதான் டிசைபிள் செலக்ஷனையும் சரி, இறுதியாக ஊழியத்தையும் சரி, இறுதியாக சிலுவையில் வெற்றி பெற்றதையும் சரி, இந்த நாற்பது நாள் ஜெபம் தான் நண்பர்களே. இது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பைபிளை பாதியா படிச்சுட்டு வந்து பேசினா ஒண்ணுமே நடக்காது நண்பர்களே. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நண்பர்களே. இறுதியாக இயேசு கிறிஸ்து கத்துக் கொடுத்த ஜெபம் தான் வாழ்க்கையில் நம்மை முன்னேற கொண்டு செல்லும் என்று தீர்ப்பளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக விசுவாசம் என்ற தலைப்பில் பிரீத்தி பேச வராங்க.
இங்க வந்திருக்கும் அனைத்து சபை மக்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன். வணக்கம் நடுவர்களே. எதிரணி சகோதரி சொல்றாங்க வாழ்க்கைக்கு ஜ ஜபமே ஜெயனிட்டு. ஆனா எங்க அணியில் உள்ள சகோதரி விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயனிட்டு அப்பவே சொல்லியாச்சு. அதுக்கு வாழ்க்கைக்கும் வழியோ வந்துருச்சு. எங்க அண்ணி சகோதரி பேசினதை அவங்க ஒழுங்காவே கேட்கல போல. அதுக்கும் மீறி ஜபம் தான் ஜெயனிட்டு என்னமோ பேசிட்டு போறாங்க. நீங்க கூட சொன்னீங்களே நடுவர்களே, கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் எப்படி கேட்பீங்க? பைபிள்ல இப்போ ஒரு வசனமே இருக்கு, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகி ஜெபத்தில் எவைகளை கேட்கிறீர்களோ அவெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று. அப்போ நீங்க விசுவாசத்தால கேட்டா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் தானே? அது அப்போ ஒரு வெற்றி தானே நடுவர்களே. அப்போ கேளுங்கள் அப்பொழுது தரப்படும் எப்படி கேட்பீங்க? விசுவாசத்தோடு கேட்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு தானே பைபிள்ல போட்டிருக்கு. இப்போ தானியேல் புஸ்தகத்துல விசுவாசம் உள்ளவர்களா யார் இருந்தாங்க? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. இவங்க மூணு பேரையும் தரியு ராஜா எரிகிற அக்னி ஜுவாலையில போட சொல்ல அவங்க ஒன்றும் பயந்து போய் ஜெபிக்கலையே. அதுக்கு பதிலா அவங்க சொன்ன வார்த்தை என்ன? நாங்கள் ஆராதிக்கும் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவரா இருக்கார் என்று தானே சொன்னாங்க. அந்த இடத்துல அவங்க போய் பயந்து போய் ஜெபிக்கல. இப்போ இப்போ நடுவர் அவர்களே, இப்போ உங்களையே எடுத்துப்போமே. சரி, இப்போ உங்களை சிறைச்சாலையில போடுறாங்கன்னு வச்சுப்போமே. அப்போ நீங்க போயிட்டு அங்க நிம்மதியா தூங்குவீங்களா நடுவர்களே?
அதுமா
சரி, ஓகே. இப்போ இயேசு கிறிஸ்துவின் சீஷராயா சீஷு பேதுரு எடுத்துப்போமே. அவரை சிறைச்சாலையில போட போட சொல்ல அவர் நிம்மதியா தானே தூங்கினாரு. அவரோட விசுவாசத்தால தானே சிறைச்சாலையில இருந்து அவர் விடுதலையாக்கப்பட்டாரு. இப்போ அந்த அந்த இடத்துல அவர் தேவன் மேல வச்சு வச்ச விசுவாசம் தானே அவர் வெளிவர சேர்ந்தது. இப்போ நீங்க ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்னு சொல்றீங்கல்ல, இப்போ ஒரு ஜெபிக்கணும்னா அதுக்கு முக்கியமானது என்னது? விசுவாசம் தான். இப்போ ஒரு ஜெபம் பண்ணவே முக்கியமானது விசுவாசம் தான். இப்போ ஒரு பைபிள் ஒரு வசனமே இருக்கு, என்னிடத்தில் என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறது சிறியோரில் எவனுக்காவது இடரல் உண்டாக்கினால் அவன் கழுத்தில் எந்திர கல்லை கட்டி போடு, அக்கினி கடலில் தள்ளி போடு. இவங்க எங்களுக்கு இடரல் உண்டாக்குற மாதிரியே வாழ்க்கைக்கு ஜெபம் தான் அப்படின்னுட்டு பேசிட்டு போறாங்க. உல விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆனா இந்த வசனத்துக்கு மாறா பைபிள்ல எங்கேயுமே இல்லை. இன்னும் ஒரு வார்த்தையை மட்டும் சொல்ல விரும்புறேன். ஏசு ஏசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசி ஜெபிச்சாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நினிவே மக்கள் நாற்பது நாள் உபவாசித்து ஜெபிக்கிறதுக்கு முன்னால அவங்க விசுவாசமா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு தானே வேதம் சொல்லுகிறது. அந்த நினிவே மக்கள் அழிக்கப்படாம காப்பாற்றப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் என்ன? அவங்க அவங்க தேவன் மேல வச்ச விசுவாசம் தான் அவங்களை அழிக்கப்படாம காப்பாற்ற செஞ்சதானே. இப்போ நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறுவதற்கு முக்கியமானது விசுவாசம், விசுவாசம், விசுவாசம் என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னப்பா எதிரணி வந்து உங்களை என்ன சொல்கிறாங்க? எந்திர கல்லால் கடலில் போடுவோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ உங்களோட சைட்லேருந்து என்ன பேச வரீங்க? வாங்க சுபஸ்ரீ. சுபஸ்ரீ பேச போகிறாங்க ஜெபம் அப்படின்ற தலைப்பை பற்றி.
பாஸ்டர் அவர்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் இங்கே கூடி வந்துள்ள அனைத்து சபையாளர்களுக்கும் கர்த்தருடைய நாமத்தினால் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, எதிரணி சகோதரி சொல்றாங்க ஆபிரகாம் விசுவாசத்தோடு இருந்ததால் தான் ஈசாக்கு பிறந்தான்னு சொல்றாங்க. ஆபிரகாம் எத்தனை தடவை அதிகாலையில எழுந்து ப்ரேயர் பண்ணியிருக்காருன்னு பைபிள்ல போட்டிருக்கு. இவங்க சொல்றதை பார்த்தா அவர் ஒரு தடவை கூட ப்ரேயர் பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்றது மாதிரி இருக்கு நடுவர் அவர்களே. சரி, இப்போ உங்களையே எடுத்துப்போம். உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும்னா நீங்க விசுவாசத்தோடு உட்கார்ந்துருப்பீங்களா இல்ல ப்ரேயர் பண்ணுவீங்களா நடுவர் அவர்களே?
இதே கேள்வி கேட்டு என்கிட்டே பதில் வாங்கி நீங்கள் விவாதிக்க வந்திருக்கீங்களா சுபஸ்ரீ?
சரி, இப்ப எஸ்தரே எடுத்துப்போமே. எஸ்தர் இருக்கிற ஊர்ல யூத ஜனங்க கொல்லப்பட போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எஸ்தர் என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா? மூன்று நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணாங்க. அவங்க விசுவாசத்தோட உட்கார்ந்து இருந்தாங்க. நான் பைபிள்ல போட்டிருக்கு, ஜெபம் பண்ணாங்கன்னு தானே போட்டிருக்கு. அவங்க விசுவாசத்தோட உட்கார்ந்து இருந்தா கொல்லப்பட்டிருப்பாங்களே தவிர காப்பாற்றப்பட்டிருக்க மாட்டாங்க. நடுவர் அவர்களே, பைபிள்ல எத்தனை தடவை விசுவாசம் விசுவாசம்னு போட்டிருந்தாலும் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? என்னோட கூட ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதான்னு கேட்டார். ஏன் என்னோட கூட ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதான்னு கேட்டாரு? விசுவாசத்தோட உட்கார்ந்திருந்தா எந்த ஒரு காரியமும் நடக்காது நடுவர் அவர்களே. சரி, இப்ப அன்னாலே எடுத்துப்போமே. அன்னாளுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அன்னாள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? தேவாலயத்துல போயிட்டு கண்ணீரோடு ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளை பாக்கியம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க ஜெபம் பண்ணதால தான் அவங்க ஜெபம் பண்ணனால தான் அவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைச்சிச்சு நடுவர் அவர்களே. இல்லைன்னா கிடைச்சிருக்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. ஏன் சொன்னாரு இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு? விசுவாசத்தோட உட்கார்ந்திருந்தா எந்த ஒரு காரியமும் நடக்காது நடுவர் அவர்களே. ஆண்டவர் சீஷர்கள் கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, விசுவாசத்தோட உட்கார்ந்துருங்கன்னு. அவங்க விசுவாசத்தோட உட்கார்ந்துருப்பல்ல, அவங்க தூங்கவே செஞ்சிருக்கலாம் நடுவர் அவர்களே. எசேக்கியேல் ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவா இருந்தபோது அவரு ஜெபம் பண்ணாரு. கர்த்தரை நோக்கி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணார் நடுவர் அவர்களே. அதனாலதான் அவர் அந்த கட்டுகள்ல இருந்து விடுதலையாக்கப்பட்டார். ஒரு மனுஷனுக்கு எல்லா கட்டுகள்ல இருந்தும் விடுதலையாக்கிறதுக்கு எது அவசியமானதுன்னு நினைக்கிறீங்க நடுவர் அவர்களே?
விவாதிக்க வந்திருக்கீங்க, உங்களோட விவாதனை நீங்களே சொல்லுங்க சபையாருக்கு, அப்பதான் விளங்கும்.
ஜெபம்தான் நடுவர் அவர்களே. சரி, அதை விடுங்க. பேதுரு வந்து கடல்ல வந்து விசுவாசத்தோடு நடந்து போனாராம். அந்த விசுவாசம் பாதியிலே கரைஞ்சி கரை முழுகிட்டாராம். அவர் அதுக்கப்புறம் ஏசப்பா என்னை வந்து காப்பாத்துங்க சொன்னனால ஏசப்பா வந்து கை தூக்குனாரு. அப்போ அப்போ ஜபம் தான் முக்கியமானது நடுவர் அவர்களே. எனவே ஜபமே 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 என்று நூறை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சுபஸ்ரீ. கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாம். அடுத்ததாக விசுவாசம் என்ற தலைப்புக்காக வாதாட வரப்போகிற ஜான்சன்.
இங்கு அக்கினி ஜுவாலையாய் பிரகாசிக்கிற என்னுடைய ஊழியர்களுக்கும், கிரீடத்தில் சூடப்பட்டிருக்கிறதான எங்கள் சபை மக்களுக்கும், நீ சூரியனை போல பிரகாசிக்கிற எங்கள் நடுவர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான ஸ்தோத்திரங்களையும் வணக்கங்களையும் ஏறெடுத்துக் கொள்கிறேன். இந்த சகோதரி, எங்க எதிர்கட்சி சகோதரி சொன்னாங்க, ஜபம் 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 தான் ஜெயம்னு. ஆனா நான் சொல்றேன், ஜபம் இல்ல, விசுவாசம் தான் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று. அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அப்போ அந்த ச அதே மாதிரி அந்த சகோதரி சொன்னாங்க, சீஷர்கள் கிட்ட ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதா எனக்காக கண் விழித்திருந்துன்னு சொன்னாங்க. அவங்க போய் அவங்க தூக்கத்தோட ஜெபிச்சாங்களா இல்ல ஊக்கத்தோட ஜெபிச்சாங்களா அது இயேசுக்கு தான் தெரியும். அது போல நம்ம சிஸ்டர் சிஸ்டர் பிளெஸியும் நீங்களே எடுத்துக்கோங்களேன், எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன். இப்போது அவங்க வீட்டில் ஐந்து மணி ஜெபம் நடக்குது. அப்போது வந்து அவங்க பெட்ஷீட்டு போட்டுன்னு அவங்க ஜெபம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பெட்ஷீட்டு விலைக்கு பார்த்தா தான் தெரியும் அவங்க தூக்கத்தோட பண்ணுறாங்களா இல்லை ஊக்கத்தோட பண்ணுறாங்களான்னு. அப்போது நான் சொல்கிறேன், விசுவாசம் என்ற ஒரு நங்கூரம் இருந்தால் தான் அந்த ஜபத்துக்கு வந்து ஆணிவேராக இருக்குது. அப்போது நான் சொல்கிறது வந்து விசுவாசம் தான் நம்மளோட வாழ்க்கைக்கு முக்கியமானது. அதே மாதிரி நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஒரு கேள்வி. நம்மளோட சபை மக்களை நீங்கள் எப்படி நீங்கள் கூப்பிடுவீங்க?
விசுவாசிகள் என்று அழைப்போம்.
ஆ பாத்தீங்களா, நடுவர் அவர்களே சொல்லிட்டாங்க. அப்போ விசுவாசம் இருக்கிறனால தான் எங்க விசுவாசிகளே என்ற பேர் வருது. அதே மாதிரி பன்னெண்டு வருஷமா இருக்க வியாதியா இருக்கிற ஒரு ஸ்திரீ என்ன பண்றான்னா, அப்போ ஆண்டவர் வரதை கேள்விப்பட்டு அவர் வஸ்திரத்தை ஓரத்தையாவது தொட்டு நான் சுகமாவேன் அப்படின்ற ஒரு விசுவாசத்தோட தான் அந்த அந்த வஸ்திரத்தை போய் தொடுறா. அப்போ உடனே அவருக்கு சுகம் பெற்றா. அப்போ இங்க விசுவாசம் தான் நான் முக்கியப்படுத்துறேன் நான். அதே மாதிரி விசுவாசம்னா என்ன இங்க நான் தெளிவுபடுத்துறேன். விசுவாசம்னா விசுவாசமானது நம்பப்படல் உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்கிறது. அதே மாதிரிதான் அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ என்ன பண்றான்னா, ஆண்டவரை பார்க்கல, நம்பல. அப்போ அந்த சரீர அந்த வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டு அவர் சுகமானதை சுகமானதை அவர் வந்து அவ வந்து விசுவாசித்து அவ சத்திர அவர் வஸ்திரத்தை அவர் தொடரா. அதே மாதிரி விசுவாசம் தான் இந்த உலகத்தை ஜெயிக்கிறோம் ஜெயம் என்று நான் சொல்றேன். இந்த இந்த உரையாடலை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாம். அடுத்தபடியா கடைசியா இப்போ வந்து நம்ம மத்தியில பிரியா பேச போறாங்க, ஜெபம் அப்படின்ற தலைப்பு பற்றி.
இங்கு அமர்ந்திருக்கும் சபையார் அனைவருக்கும், சூரியனை போல் பிரகாசிக்கும் நடுவர் அவர்களுக்கும், பாஸ்டர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் நடுவர் அவர்களே. எங்க அணியோட தலையை வந்து சொன்ன மாதிரி இவங்க எப்பவுமே பைபிள் அரைக்குறையா தான் படிச்சுட்டு வராங்க போல. எங்க எதிரணி சகோதரி சொன்னாங்க, சிறைச்சாலையில பேதுரு தூங்கிட்டு இருந்தாருன்னு சொல்றாங்க. ஆனா சபை மக்கள் எல்லோரும் சேர்ந்து பேதுருக்காக ஜெபிச்சாங்கன்னு இவங்க சொல்லவே இல்லைன்னு பாத்தீங்களா? இதுல இருந்து தெரியுது அவங்க பைபிளை ஒழுங்கா படிக்கவே இல்லைன்னு. அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, சபை மக்கள் எல்லோரும் சேர்ந்து பேதுருக்காக ஜெபிச்சாதான் அவர் விடுத அவருக்கு விடுதலை கிடைக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நடுவரே நடுவர் அவர்களே. இது கூட அவங்க சொல்லவே இல்லை பாத்தீங்களா? இன்னொன்னு கூட சொன்னாங்க, நினிவே பட்டணத்தோட பாவத்தின் நிமித்தமா கர்த்தர் அந்த பட்டணத்தை அழிக்க போறதா யோனா தீர்க்கதரிசி மூலியமா சொல்லி அனுப்புனாரு. ஏன் அப்ப அங்க இருந்த ஜனங்கள் விசுவாசம் விசுவாசம்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கலாம்ல? ஏன் அங்க இருந்த பட்டணத்துல இருந்த ராஜாக்கள் இருந்து சின்னவங்க பெரியவங்க, ஏன் அங்க இருந்த மிருக ஜீவன்கள் கூட, ஏன் பால் குடிக்கிற குழந்தைங்க கூட ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து ஜெபிச்சதுனாலதான் கர்த்தர் அந்த பட்டணத்தை அழிக்காம அந்த கட்டணத்தின் மேல மனம் இறங்கினாரு. இதை கூட அவங்க சொல்லவே இல்லை பாத்தீங்களா? ஏன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட சில அற்புதங்களை செய்யும் போது ஜெபிச்சுதான் செஞ்சாரு நடுவர் அவர்களே. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, அஞ்சு அப்பம் இரண்டு மீனை ப பங்கிட்டு ஆசு ஆசிரயித்து வானத்துக்கு அண்ணாந்து பார்த்து ஜெபிச்சு அதுக்கப்புறமா தான் ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார் நடுவர் அவர்களே. இன்னொன்னு சொல்றேன், மரித்த லாசருவை கூட உயிரோடு எழுப்புறதுக்கு முன்னால ஜெபிச்சு அதுக்கப்புறமா வெளியே லாசருவே வெளியே வா அப்படின்னு சொன்னார் நடுவர் அவர்களே. நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து கூட ஜெபத்துக்கு தான் முன்னுரிமை கொடுத்திருக்கார் நடுவர் அவர்களே. இறுதியாக நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கிறதுக்கு முன்னால கெத்செமனே அப்படின்ற ஒரு தோட்டத்துக்கு போய் ஜெபிச்சாரு நம்ம வாசிக்கிறோம். அப்படி என்ன ஜெபிச்சாரு? பிதாவே, இந்த பாத்திரம் நீங்க விட்டு என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது அப்படின்னு நம்ம வாசிக்கணும். இது என்னென்ன தெரியுதா? நம்மளுடைய வாழ்க்கையில வந்து இந்த எல்லா பிரச்சனைகளும் ஜெபிக்க, எல்லா பிரச்சனையும் ஜெயிக்க எது தேவையான ஒரு ப- ஒரு- ஒரு ஆயுதம் அப்படின்னா ஜெபம். இறுதியாக ஜெபமே ஜெபமே ஜெயம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாம். இரு தரப்பு குழுக்களும் மிகவும் மிகவும் பிரமாதமாக ரொம்ப அருமையாக வேதத்தில் உள்ள வசனத்தை வச்சு ஆதாரமாக கொண்டு இரு தரப்பினரும் நல்லா விவாதிச்சிருக்காங்க. இதற்கான முடிவு வந்து நம்மளோட அப்போஸ்தலராகிய ஐஜே ஜெயக்குமார் அவர்கள் இன்னைக்கு மாலை அதோட முடிவை அறிவிப்பாங்க. இந்த பட்டிமன்றத்தோட முடிவு ஏது, விசுவாசமா ஜெபமா என்பது. நன்றி.